Dear parents and students, welcome to Evergreen Guidance Coimbatore. Tamil Nadu MBBS BDS counseling process, All India quota counseling process, இந்த மாதிரி MBBS BDS counseling ப்ராசஸில் சந்தேகம் இருந்தால் தினமும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். அது 9 முதல் 10 மணி வரைக்கும், இரவு 9 முதல் 10 மணி வரைக்கும் உங்கள் கேள்விகளுக்கு எங்கள் பதில்கள் அப்படிங்கிற ப்ரோக்ராமில் உங்கள் டவுட்ஸை கேளுங்க. கண்டிப்பாக இது மற்றவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது கட் ஆஃப் மட்டும் நான் டவுட் கேட்க சொல்லலை, கவுன்சிலிங் ப்ராசஸில் டவுட் கேளுங்க, ஃபீஸ் டீட்டெயிலில் டவுட் கேளுங்க. ஸோ இது மற்றவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த டவுட் கிளாரிஃபிகேஷன் செஷன் நிறைய பெற்றோர்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. தாராளமாக உங்கள் டவுட்டை கேட்கலாம். சார் வணக்கம் சார், என்ன சந்தேகம் சார்?
சார் வணக்கம் சார், நாங்கள் கிருஷ்ணகிரிலேருந்து பேசுகிறோம் சார்.
சொல்லுங்கள்.
சார் பாப்பா வந்து BC 488 வருது சார்.
488க்கு உங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு வாய்ப்புகள் பார்டரில் இருக்கும் சார். செல்ஃப் ஃபைனான்சிங் கிடைக்கும், பிசிஆர் தான்.
அப்படிங்களா சார்? அது டாப் காலேஜ் ஏதாவது கிடைக்குங்களா சார்?
கிடைக்கும் சார், கிடைக்கும். டாப் 3 காலேஜஸ் 4 காலேஜஸில் கிடைக்கும் சார்.
அப்புறம் சார் இப்போ வந்து இதில் சார் ஆல் இண்டியா கோட்டாவில் 15% இருக்கு இல்லைங்களா சார்?
என்னங்க சார்?
ஆல் இண்டியா கோட்டா 15%ல ஜென்ரலில்.
ஆ, ட்ரை பண்ணலாம் சார், ட்ரை பண்ணலாம்.
இல்லை அதுக்கும் இந்த ஓபிசிக்கும் அதில் என்ன சார் டிஃப்ரெண்ட் வருது அதில்?
ஆல் இண்டியா கூட நீங்கள் ஓபிசி சர்டிஃபிகேட் நீங்கள் அட்மிஷன் அப்போ கேட்பாங்க.
இல்லை சார், இப்போ ஓபிசியும் 15% சேம் தான் கேட்குறேன்.
இல்லை சார், 15%ங்கிறது ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்து 15% இடங்கள் கொடுப்பாங்க சார்.
சரிங்க சார்.
அந்த மொத்தமாக ஒரு 12,000 இடங்கள் வரும். அதில் வந்து ஒவ்வொரு எல்லா ஸ்டேட்டில் வேணாலும் நீங்கள் போய்க்கலாம். பட் அதில் ஓபிசிக்கு 26%, ஜென்ரல் கேட்டகரி, SC ST அந்த மாதிரி போகும் சார்.
சரிங்க சார். ஆ சரிங்க
தமிழ்நாடு ரிசர்வேஷன் மாதிரி வராது. இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிசர்வேஷன் படி வரும் சார். எந்த ஸ்டேட்டில் வேணால் நம்ம இடம் எடுக்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கிற இடத்துல எடுக்கலாம், வேறு ஸ்டேட்டில் போய் எடுக்கலாம், வேறவங்களும் மற்ற நம்ம ஸ்டேட்டில் வந்து எடுக்கலாம்.
சரி சரி. இப்போ அது ரெண்டுக்குமே ஒரே அப்ளிகேஷன், ஒரே ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்களா?
இல்லை சார், அப்ளிகேஷன் தமிழ்நாட்டுக்கு வந்து நம்ம அப்ளிகேஷன் போடணும்.
சரி சார்.
MBBS counselling notification வந்ததுக்கப்புறம் போடணும். அப்புறம் ஆல் இண்டியா கோட்டா டைரெக்டாக கவுன்சிலிங் ஷெட்யூல் வரும் சார். அது mcc.nic.in வெப்சைட்டில் நமக்கு உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ஸோ அந்த mcc.nic. வெப்சைட்டில் போட்டு கவுன்சிலிங் ஷெட்யூல் சொல்லியிருப்பாங்க சார். அந்த ஷெட்யூல் அப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது பேசிக் டீட்டெயில்ஸ் கேட்பாங்க.
சரிங்க சார்.
ஃபுல் டீட்டெயில் கேட்க மாட்டாங்க, பட் ஒரு 2 பேஜுக்கான டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. அதை சப்மிட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு அப்ளிகேஷன் செக்யூரிட்டி டெபாசிட் கட்டணும்.
சரி சரி சார்.
அதுக்கப்புறம் நம்ம சாய்ஸ் ஃபில் பண்ணலாம். பட் அது தமிழ்நாடு மாதிரி முன்கூட்டியே நமக்கு போட வேண்டியது என்ன காரணம் சார், ரேங்க் லிஸ்ட் தமிழ்நாடு தனியாக போடுவாங்க. ஆல் இண்டியா பொறுத்த வரைக்கும் ரேங்க் லிஸ்ட் நமக்கு ரிசல்ட்டை போய் வந்துடும் இல்லைங்களா?
சரிங்க சார்.
ஸோ அதனால நம்ம டைரெக்டாக கவுன்சிலிங்கில் கூப்பிட்டுருவாங்க சார், ஆன்லைன் கவுன்சிலிங்கில்.
ஆமாம் சார். இல்லை இப்போ எனக்கு நான் 15%க்கும் அந்த இப்போ ஓபிசிக்கும் செப்பரேட் செப்பரேட்டாக ரிஜிஸ்டர் பண்ணணுமான்னு கேட்குறேன்.
இல்லை சார், அந்த 15%ல நம்ம ஓபிசியில் போகலாம்.
அப்படிங்களா? ஓகே ஓகே.
அந்த 15% சீட்ஸுங்கிறது மொத்தம் ஒரு 12,000 சீட் வருது சார். அதில் வந்து ஓபிசியில் போகலாங்க.
ஓபிசியில் போகலாம். ஓகே ஓகே. ரிஜிஸ்ட்ரேஷன் ஒன்று தாங்களா அதுக்கு?
ரெஜிஸ்ட்ரேஷன் அந்த ஒரே ரெஜிஸ்ட்ரேஷன் தான் சார்.
சரி சார்.
அந்த சீட் அலாட்மெண்ட் பண்ணுறது ஓபிசி கேட்டகரியில் உங்களுக்கு மார்க் குறைவாக வர மாதிரி அலாட் பண்ணுவாங்க sir.
Okay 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 sir. Thank you. Thank you sir.
Thank you sir, thank you.
சார் கட் பண்ணிங்கன்னா அடுத்த கால் வருது. வணக்கம் சார், சொல்லுங்கள்.
ஹலோ சார், நான் இங்கே திருப்பூர் தாராபுரத்துலேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்கள்.
இங்கே அந்த மாதிரி நீட் எழுதியிருக்கேன். இந்த மாதிரி இந்த வருஷம் ரிப்பீட்டட் பண்ணியிருக்கேன்.
சரிங்க.
420 மார்க் எடுத்திருக்கேன் சார்.
என்ன கம்யூனிட்டிங்க?
இது பிசிஎம்.
பிசிஎம்முக்கு எம்பிசி பிசிஎம்முக்கு கொஞ்சம் பார்டரில் தான் இருக்கும்.
ஆ.
பட் செல்ஃப் ஃபைனான்சிங்க்குமே பிடிசி வேணால் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க.
செல்ஃப் ஃபைனான்சிங்னா இந்த வருஷம் நான் ஃபஸ்ட்டு கிராஜுவேட் சார். இப்போ எங்கே போனால் நமக்கு நல்லா கம்மியாக கிடைக்கும் காசு?
அது ஃபஸ்ட்டு MBBS கிடைக்குதாங்கிறது நம்ம கவர்மெண்ட் கோட்டாவை பொறுத்து. கவர்மெண்ட்டில் வந்து உங்களுக்கு பியூர் கவர்மெண்ட்டில் ஒரு 470 80ல் முடிஞ்சுன்னா உங்களுக்கு 430 கிடைக்கும்.
ஆ.
பட் அப்படி கிடைச்சதுன்னா உங்களுக்கு அந்த ப்ரைவேட் யூனிவர்சிட்டி மாதிரி கிடைச்சா ஃபீஸ் எல்லாமே 10 லட்சம் வருங்க. உங்களுக்கு மார்க் வந்து இப்போ 460 70 இருந்தால் வேறு மாதிரி போகும். இப்போ 420 உங்களுக்கு ப்ரைவேட் யூனிவர்சிட்டி கிடைச்சா ஃபீஸ் அதில் 10 lakhs 12 lakhs வந்துடுது.
ஆ சார், இப்போ கம்மியாக இருக்குன்னா எங்கே சார் கம்மியாக கிடைக்கும்?
கம்மியாக அது வந்து மார்க் பேஸ். ஒரு சில கல்லூரிகள் மார்க் அது வந்து நிறைய எடுத்துடுறாங்க, முன்னுக்கூட்டி எடுத்துடுறாங்க. இப்போ கற்பக விநாயகா, மேல்மருவத்தூர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 8 lakhsக்குள்ளே வரும்.
Okay sir.
முத்துக்குமரன்லாம் பார்த்தீங்கன்னா அது ஆனால் அந்த முன்னாடியே ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்துடுறாங்க. ஃபீஸ் கம்மிங்கிற கல்லூரியெல்லாம் ஈஸியாக ப்ரிஃபர் பண்ணிடுறாங்க.
Okay sir.
Try பண்ணுங்க. நான் வேணா நான் எந்த ஃபீஸ் எந்த காலேஜ் ஃபீஸ் கம்மிங்கிறது உங்களுக்கு வீடியோ போடுறேன், சரிங்களா?
ஆ சரிங்க சார்.
ஓகே. ஒரு சில கல்லூரிகள் ஃபீஸ் வந்து ஒரு 8 lakhs 7.5 lakhs வாங்குறாங்க. ஒரு சில கல்லூரி 8.5 lakhs வாங்குறாங்க, 9 lakhs வாங்குறாங்க, 9.5 lakhs வாங்குறாங்க. ஸோ ஒரு கல்லூரி கல்லூரி மாறுபடுதுங்க. வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
ஹலோ, வணக்கம் சார்.
சொல்லுங்கள் மேடம்.
திண்டுக்கல்லேருந்து பேசுகிறேங்க சார்.
எஸ் மேடம், நீங்கள் லாஸ்ட் இயரே கான்டாக்ட் பண்ணுறீங்க. மோஸ்ட் பேக்வர்ட் மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு ட்ரை பண்ணீங்கன்னு நினைக்கிறேன் போன வருஷம்.
ஆமாங்க சார், ஆமாங்க சார். லாஸ்ட் இயர் பேசினேங்க சார்.
சொல்லுங்கள்.
தம்பி எம்பிசிங்க சார். இந்த தடவை 445 வரும்னு சொல்கிறாங்க சார்.
செல்ஃப் ஃபைனான்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது மேடம்.
செல்ஃப் ஃபைனான்ஸ் கவர்மெண்ட்டுக்கும் செல்ஃப் ஃபைனான்ஸ் எவ்வளோங்க சார் டிஃப்ரெண்ட் மார்க்கு?
ஒரு 50 மார்க் வரைக்கும் வித்தியாசம் வருங்க.
50 மார்க் வரைக்கும்.
அது 490 480 ரூபா, இங்கே 440 வரைக்கும் கிடைக்குங்க. 440 30 அது வந்து டிஃப்ரென்ஸ் எதை பேஸ் பண்ணால் ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் பொறுத்து எடுத்து எடுத்து சேர மாட்டாத பொறுத்து இருக்குங்க.
ஆ ஓகேங்க சார், ஓகேங்க சார்.
பட்
கைடன்ஸ் வேணுங்க சார், ப்ரீமியம் கைடன்ஸ் வேணுங்க சார்.
நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் மேடம், நான் உங்களுக்கு அப்ரோச் பண்ணுறேன்.
வாட்ஸ்அப். ஆ ஓகேங்க சார்.
நீங்கள் ப்ரீமியம் கைடன்ஸ் வேணும்னு சொல்லுங்கள், அதுக்கு என்ன ப்ரொசீஜர் சொல்கிறேன் மேடம்.
ஆ ஓகேங்க sir, ஓகேங்க sir, thank you.
but self Finance கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
Self finance, thank you, thank you.
Yes madam. But இதை பேஸ் பண்ணி நம்ம கிடைக்காது நினைக்க வேண்டாம். ஏன்னா நம்ம ரேங்க் லிஸ்ட் வந்தால் தான் மேடம் ஃபைனலு வரட்டும். ரேங்க் லிஸ்ட் வரட்டும், நம்ம ரிசல்ட் வந்தாலும் தெரிஞ்சிடும் ஓரளவுக்கு ஐடியா, சரிங்களா?
சரிங்க சார். ஆ சரிங்க சார், ஓகேங்க sir.
Okay,
Thank you sir.
thank you, thank you madam, thank you.
Thank you.
அப்போ இந்த ரேங்க் லிஸ்ட் அப்படிங்கிறது all India rank. So all India rank வந்தால் உத்தரவாசம் ஓரளவுக்கு ப்ரிடிக்ட் பண்ண முடியும். ஸ்டேட் ரேங்க் வரணும். ஸ்டேட் ரேங்க் வரக்கு அப்ளிகேஷன் போட்டால் தான் வரும். அப்ளிகேஷன் போட்டு நம்ம கவுன்சிலிங் ப்ராசஸ்க்கு 1 வீக் முன்னாடி வருங்க. அப்போது அந்த ஸ்டேஜில் கூட நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். பட் அதுலேயும் ப்ரைவேட் காலேஜை பொறுத்த வரைக்கும் யார் யாரெல்லாம் நாங்கள் படிக்கிறதுக்கு விருப்பப்படுறோம், யார் யாரெல்லாம் இல்லைங்கிறத பொறுத்து மாறுபடுங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள் சார். எங்கேருந்து பேசுகிறீங்க sir?
Theni sir, Theni sir, Theni sir.
என்ன சந்தேகம் சார்?
வேற ஒன்றும் இல்லை சார், பையன் வந்து ரிப்பீட்டட் படிச்சு இப்போ 411 sir, MBC sir.
MBC 411க்கு உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து BDS தான் வாய்ப்பு இருக்கும் சார்.
BDS இல்லை சார், MBBS தான் பண்ணணுன்றா.
இல்லை சார், எப்படியும் மேபி நீங்கள் ஸ்டே ரவுண்ட் வரைக்கும் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
அது
பட் அவ்வளோ மார்க் குறையுமாங்கிறது கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்கும் சார். ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு ஒரு 470 வந்தால் கூட பார்த்தீங்கன்னா ஒரு 420 அந்த மாதிரி தான் முடியும்.
ஓ, 411.
இல்லை, நான் ஒர்ஸ்ட்டு கேஸ் சொல்கிறேங்க.
411.
அதாவது ரொம்ப மார்க் டவுன் ஆகுது, எல்லாருமே 130 மார்க் 140 மார்க் டவுன் ஆகுதுன்னு சொல்லும்போது கூட ஒரு அந்த மாதிரி ரொம்ப ஒரு 150 மார்க் வரை குறைஞ்சதுன்னா வாய்ப்பு இருக்குங்க.
சார் 150 குறைஞ்சா வாய்ப்பு இருக்குல்ல சார்?
150 மார்க் கட் ஆஃப் குறைஞ்சதுன்னா வாய்ப்பு இருக்கு.
ஏன் சார் தெலுங்கானா கிடைக்குமா சார்? தெலுங்கானா இப்போ
தெலுங்கானா உங்களுக்கு நம்ம ஆல் இண்டியா கோட்டாலாம் அப்ளை பண்ண முடியும் இல்லைங்களா?
ஆமாம் சார், அதுதான் கேட்குறேன். தெலுங்கானா வந்து தமிழ்நாடை விட கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் கம்மியாக இருக்கும்ல.
எஸ், பண்ணலாம் சார். ஆல் இண்டியா கோட்டா நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
தெலுங்கானா பண்ணலாமா? வேற வேற அதர் ஸ்டேட் இதெல்லாம் கம்மியாக இருக்கும்ல.
தெலுங்கானா ஆந்திராலாம் பண்ணலாங்க சார். தெலுங்கானா ஆந்திரா பண்ணலாம். கேரளா வந்து காம்படிஷன் அதிகமாக இருக்கும்.
கேரளா கன்னடா அதிகம், கன்னடா அதிகமாக இருக்குண்ணா சார்.
ஆமாம், தெலுங்கானா நீங்கள் பண்ணலாம் சார். தெலுங்கானா ஆந்திரா பண்ணலாம்.
Okay sir, thank you sir. உங்கள் ப்ரோக்ராம் நல்லது sir, super sir, very sir, super sir, super, thank you sir, thank you.
Thank you sir. Thank you sir. So last year contact பண்ணவங்க கூட ஒரு சிலர் காண்டாக்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க காண்டாக்ட் டீட்டெயில் வச்சுருப்போம். இப்போ யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் நேம் டீட்டெயில் தான் நாங்கள் காண்டாக்ட் சேவ் பண்ணி வச்சுருப்போம். ஸோ ஃப்யூச்சரில் சம்டைம்ஸ் நீங்கள் கூப்பிட்றீங்க, டவுட் கிளாரிஃபிகேஷன் ஆகும்போது நம்ம வந்து அதை யூஸ் பண்ணி உங்களுக்கு சொல்லுவோம். ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பெற்றோர்களுக்கும் இந்த சந்தேகங்கள் இருக்குது. இந்த சந்தேகங்கள் அப்படிங்கிறது பேசிக் சந்தேகமாக இருக்கலாம். இப்போ டாக்குமெண்ட்ஸில் நிறைய சந்தேகம் கேட்குறாங்க. அது பழைய நேட்டிவிட்டி யூஸ் பண்ணலாமா, பழைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் யூஸ் பண்ணலாமா? எல்லாமே யூஸ் பண்ணலாங்க. அது நீங்கள் இன்கம் சர்டிஃபிகேட் மட்டும் தான் புதுசு தேவைப்படும். இப்போ நீங்கள் காலேஜில் போய் ஜாயின் பண்ணி ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணுறீங்க, புதுசு தேவைப்படும். ஓபிசி சர்டிஃபிகேட்டுக்கு இன்கம் பேஸ் பண்ணி தான் இருக்கும். அப்போ ஓபிசி எடுக்கிறவங்க புதுசாக எடுக்கணும், வருஷம் வருஷம் எடுக்கணும். நேட்டிவிட்டி பழசு யூஸ் பண்ணலாம். போனஃபைட் சர்டிஃபிகேட் பழசு யூஸ் பண்ணலாம். நீட் ஸ்கோர் கார்டு புதுசு யூஸ் பண்ணணும் வரும். அதே நீட் அட்மிட் கார்டு இந்த வருஷம் அட்மிட் கார்டு யூஸ் பண்ணணும். இப்போ நீட் ஸ்கோர் கார்டும் அட்மிட் கார்டும் அந்தந்த வருஷத்துக்குள்ள யூஸ் பண்ணணும். மற்ற சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் ரீசெண்டாக 1 இயர் பேக் வாங்கியிருந்தால் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். பேரண்ட்ஸோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக நிறைய பேர் ஃபோட்டோவோட வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. பழைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருந்தால் போதுமானது. ஸோ இந்த பேரண்ட்ஸ் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எதுக்கு கேட்குறாங்க அப்படின்னா, நீங்கள் இந்த ரிசர்வேஷனில் இருக்கிறவங்க கண்டினியூ பண்ணுறதுக்காக தான் கேட்குறாங்க. சார் வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
சார் வணக்கம் சார், நான் மணிவண்ணன் திருத்தணிலேருந்து பேசுகிறேன் சார்.
சொல்லுங்கள் சார், என்ன சந்தேகம் சார்?
இல்லை சார், பாப்பா வந்துட்டு 370 எடுத்திருக்கு சார், SC category.
370ங்களா?
370.
வாய்ப்பு இருக்குது சார், செல்ஃப் ஃபைனான்சிங் வாய்ப்பு இருக்குது.
செல்ஃப் வாய்ப்பு இருக்கா சார்?
வாய்ப்பு இருக்குது சார், வாய்ப்பு இருக்குது.
சார், இப்போ உங்கள் ஃபர்ஸ்ட் உங்கள் இது கைடன்ஸ் கேட்டால் என்ன பண்ணணும் சார்?
நீங்கள் கைடன்ஸ் நீடட் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் சார்.
இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுறீங்களா சார்?
வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்கள் பேர் போடுங்க, உங்கள் ஊர் போடுங்க.
சரிங்க சார்.
நான் நம்பர் சேவ் பண்ணிட்டு உங்களை அப்ரோச் பண்ணுறேன். என்ன மாதிரி கைடன்ஸ் ப்ராசஸ் இருக்குதுன்னு சொல்கிறேன்.
அதாவது எப்படியாவது செல்ஃப் ஃபைனான்ஸில் சீட்டு வாங்கணும் சார். நான் பாப்பா.
ஆமாம், நீங்கள் அதை விருப்பம் இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணலாம் சார். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தாராளமாக ஜாயின் பண்ணலாம்.
சார், சரிங்க சார். ரொம்ப thanks sir, ரொம்ப thanks sir.
சரிங்களா சார்?
Daily உங்கள் வீடியோ பார்த்து.
ஆமாம், நம்ம வந்து கைடன்ஸ் ப்ராசஸ் பண்ணுறோம் சார். அதாவது நிறைய பேர் இந்த சீட்டு வாங்கி தரேன்லாம் சொல்லுவாங்க சார். அந்த மாதிரிலாம் நம்ம பண்ண மாட்டோம். வழிமுறைகள் எப்படியெல்லாம் வழிமுறைகள் இருக்குது, இந்த ஆன்லைன் கவுன்சிலிங் ப்ராசஸில் வழிமுறைகள், அப்ளிகேஷன் ப்ராசஸில் வழிமுறைகள், டாக்குமெண்ட் ரிலேட்டடாக, சாய்ஸ் ஃபில்லிங் ரிலேட்டடாக, ஒரு செல்ஃப் ஃபைனான்சிங் ஃபீஸ் எப்படி கட்டுறது, டவுன்லோட் பண்ணுற போது என்னென்ன டிஃபிகல்ட்டி வரும், ஃபீஸ் கட்டும்போது என்ன டிஃபிகல்ட்டி, இந்த மாதிரி எல்லா சந்தேகமும் உங்களுக்கு தீர்த்து வைப்போமா சார்.
சரிங்க சார், ரொம்ப thanks sir.
Thank you sir, thank you sir, thank you sir.
நான் உங்களை பர்சனலாக ஹெல்ப் பண்ணுறேன் sir. Thanks.
இப்போ இந்த ப்ரீமியம் மோட் கைடன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு தேவைப்பட்டால் பண்ணலாம். சில இல்லாட்டி ஃப்ரீ கைடன்ஸை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கும் ஒரு சிலருக்கு நாலு தரவாக இருக்காங்க. அதாவது ஆல்ரெடி ரிப்பீட்டர்ஸ் பண்ணியிருப்பாங்க, ரிப்பீட்டர்ஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்களே பேரண்ட்ஸே நல்லா கவுன்சிலிங் ப்ராசஸ்.
ஹலோ, வணக்கம் சார்.
வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
சார், பையன் வந்து 468 இல்லைன்னா 472.
என்ன கம்யூனிட்டிங்க sir?
PC sir.
Self financing வாய்ப்பு இருக்குது சார்.
செல்ஃப் சார், அது கவர்மெண்ட் கோட்டா.
கவர்மெண்ட்டுக்கு வெயிட் பண்ணுவோம் சார். அதாவது நம்ம நீங்கள் செல்ஃப் ஃபைனான்சிங் போகலன்னா ஸ்டே ரவுண்டு வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆல் இண்டியா கோட்டாவில் ட்ரை பண்ணி பார்க்கலாம் சார். இந்த வருஷம் மார்க் குறைங்க தான் எல்லாரோட எதிர்பார்ப்பும் இருக்குது.
சரிங்க சார்.
என்னோட ப்ரிடிக்ஷன் ஒரு 20 மார்க் அதிகமாக தான் சொல்கிறேன் சார். நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். பட் அதுக்காக மற்ற கோர்ஸ் ஏதாவது பிளான் பண்ணி வைங்க. ஒருவேளை ரிப்பீட் பண்ணுறீங்களா இல்லை வேறு கோர்ஸ் படிக்கிறீங்களாங்கிறதையும் பார்த்து வச்சுக்கணும்.
சரி
ஒருவேளை செல்ஃப் ஃபைனான்சிங் இல்லைன்னா செல்ஃப் ஃபைனான்சிங் போகிறதுக்கு நீங்கள் தயார்படுத்திக்கணும். ஃபீஸ் கட்டுறதுக்கெல்லாம் ரெடி ஆகிக்கணும். அதெல்லாம் பார்த்துக்கணும் சார்.
சார், அதில் வந்து செல்ஃப் ஃபைனான்ஸில் பிஎஸ்சி இல்லை எம்எம்சி வேலூர் கிடைக்குமா சார்?
சிஎம்சி பயங்கர காம்படிஷனாக இருக்குங்க. ஏன்னா சீட்டு கம்மி தானே. அது ரொம்ப கவர்மெண்ட் கட் ஆஃப் ரொம்ப அதிகமாக இருக்குங்க.
ஆ, அது கிடைக்கும். பிஎஸ்சி வேலம்மாள்.
அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம் சார், கிடைக்கும் கிடைக்கும்.
Sir, right, okay sir, thank you sir.
Sorry, ஆக்சுவலாக பயங்கர ட்ராவலிங் டயர்டு, என்னால் வந்து ரொம்ப தூக்கமாக இருக்குது. பட் இருந்தாலும் உங்கள் நீங்கள் ஃபோன் பண்ணுவீங்களே, கமிட் பண்ணிட்டேனே அப்படிங்கிறனால உங்களுக்கு என்னுடைய ஏமாந்து போகக்கூடாதுங்கிறக்காக இந்த ப்ரோக்ராம் நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இன்றைக்கி ஒரு 4 ஹவர்ஸ் தான் ஸ்லீப்பிங், லாங் ட்ராவல். இந்த சுச்சுவேஷனில் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
சார் வணக்கம் சார், சொல்லுங்கள் சார். மார்த்தாண்டத்துலேருந்து பேசுகிறீங்க.
ஹலோ ஹலோ, நான் கன்னியாகுமரியிலேருந்து பேசுகிறேன் சார்.
தெரியும் தெரியும், 2022லேயே காண்டாக்ட் பண்ணியிருக்கீங்க, சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம், பண்ணியிருக்கேன். எனக்கு பொண்ணு வந்து 430 மார்க்கு, பிசி OBC.
வாய்ப்புகள் பார்டரில் இருக்குங்க. எம்பிபிஎஸ்க்கு வாய்ப்புகள் பார்டரில் இருக்கும். அப்போ
தெலுங்கானாவில் கிடைக்குமா சார்?
தெலுங்கானா ட்ரை பண்ணலாம். பட் தெலுங்கானாவில் கவர்மெண்ட் கோட்டாவுக்கு பார்க்கலாங்க. மேனேஜ்மெண்ட் கோட்டா ஃபீஸ் அது 12 லட்சம் 13 லட்சம் வரும்.
இல்லை, கவர்மெண்ட் சீட்டு கிடைக்குமா அங்கே தெலுங்கானாவில்?
நம்ம என்ன தெலுங்கானால மார்க் குறைவாருன்னு எல்லாரும் கேட்குறாங்க, எல்லாம் ஏதோ வீடியோ போட்டிருக்காங்க யாரோ, அதனால் கேட்குறாங்க. பட் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், உறுதியாக சொல்ல முடியாதுங்க.
தமிழ்நாட்டில் கிடைக்க வாய்ப்பு இல்லை, அப்படி தானே சார்?
தமிழ்நாட்டில் கொஞ்சம் கஷ்டம் தாங்க.
MBBS.
கவர்மெண்ட் கோட்டா மேபி கவர்மெண்ட் கோட்டாவில் பியூர் கவர்மெண்ட் கிடைக்காது. ரொம்ப மார்க் குறைஞ்சி வந்ததுன்னா எல்லாரும் சொல்கிற மாதிரி 150 மார்க் வரைக்கும் குறைவங்க.
ஆ
ஒரு சில நான் வந்து ஒரு 120 சொல்கிறேன், ஒரு சிலர் 150 சொல்கிறாங்க.
ஆ
150 வரும் குறைஞ்சதுன்னா அப்போ நீங்கள் கவர்மெண்ட் கோட்டாவில் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க.
ஆ Okay sir, thank you sir.
Thank you.
Ah.
அப்போ நம்மளுடைய கட் ஆஃப் இந்த ப்ரிடிக்ஷன் வேரி ஆகுங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி சொல்லுவாங்க. பட் நம்ம ஒரு சேஃப் கட் ஆஃப் சொல்கிறோம். பட் அதை விட நிறைய வந்து கட் ஆஃப் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய சேனலில் ப்ரிடிக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. So all India quota cut off predict பண்ணுறாங்க. ஸோ அது மாதிரி வருகிற பட்சத்தில் எல்லாருக்கும் நிறைய நிறைய பாசிட்டிவாக ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நம்ம சேஃப்டி சைடுக்காக கொஞ்சம் கட் ஆஃப் இன்க்ரீஸ் பண்ணி தான் சொல்லிகிட்டு இருக்கோம். பட் இந்த ஒவ்வொருத்தர் கட் ஆஃப் சொல்கிறத பேஸ் பண்ணி நீங்கள் அட்மிஷன் கிடைக்காதுன்னு டிசைட் பண்ணக்கூடாது. நம்ம அப்ளை பண்ணணும், அப்ளிகேஷன் போடணும், அதுக்கப்புறம் ரேங்க் லிஸ்ட் வரும். அதே மாதிரி ஆல் இண்டியா கோட்டாவில் கவுன்சிலிங்கில் கலந்துக்கணும். ஸோ இந்த ரேங்க்கு தான் முடிவு பண்ணும். இந்த கட் ஆஃப் அப்படிங்கிறது ஒரு உத்தேசமாக சொல்கிறோம். ரேங்க் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் என்ன ரேங்க் அப்படின்னு பார்க்கணும். ஜென்ரல் கேட்டகரியா 1400க்குள்ள இருக்கணும். சார் வணக்கம் சார்,
ஹலோ, வணக்கம் சார். என்னுடைய பையன் நீட்டில்
எங்கேருந்து பேசுகிறீங்க?
சென்னையிலேருந்து பேசுகிறேன் சார்.
சொல்லுங்கள், என்ன சந்தேகம்?
380 SC category கிடைக்குமா?
செல்ஃப் ஃபைனான்சிங் வாய்ப்பு இருக்குது. கவர்மெண்ட்டுக்கு பார்டர் இருக்கும், செல்ஃப் ஃபைனான்சிங் கிடைக்குங்க. Yes, okay. ரொம்ப டயர்டில் தான் இருக்கேன். இன்னும் கொஞ்சம் கால் அட்டன் பண்ணிவிட்டு will go for rest. So Andhra தெலுங்கானால ரொம்ப குறையும்னு சொல்கிறதுனால எல்லோரும் எதிர்பார்க்குறாங்க. ஸோ நிறைய வீடியோஸ் போடுறாங்க, எல்லாமே இண்டிவிஜுவலுடைய ஒரு அனாலிசிஸ் பேஸ் பண்ணி போடுறாங்க. பட் பொறுத்திருந்து பார்க்கணும். எல்லாருக்கும் அவங்க எதிர்பார்க்குற மாதிரி கல்லூரி கிடைக்கணும்னு நினைக்கிறோம். பட் கிடைக்காம போகிற காரணம் காம்படிஷன். ஃபீஸ் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும். இந்த ஃபீல்டு ஒரு காம்படிட்டிவ் ஃபீல்டாக இருக்குது. நிறைய குழந்தைகள் MBBS படிக்க நினைக்கிறாங்க. பட் அந்த எம்பிபிஎஸோடு நிற்க முடியாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா என்னோட டாட்டர் MBBS முடித்தாங்க, மீண்டும் போஸ்ட் கிராஜுவேட் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அது துணி அதுக்கப்புறம் MD MS பண்ணணும், அப்புறம் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி பண்ணணும். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து அது ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் இதை பெற்றோர்கள் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த மெடிக்கல் ஃபீல்டு அப்படிங்கிறது ஒரு நல்ல ப்ரொஃபஷன். பட் இமீடியட்டாக லைஃப்பில் செட்டில் ஆகணும் அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி. பட் நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய எஃபர்ட்டை போடணும், போஸ்ட் கிராஜுவேட் படிக்கணும். அது MBBS முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் நீட் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு வருஷம் டைம் எடுத்துக்கும். போஸ்ட் கிராஜுவேட் நீட் ப்ரிப்பேர் பண்ணணும். அப்புறம் அது ஒரு 3 வருஷம் 2 வருஷம் கோர்ஸ் படிக்கணும்.
சார் வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
ஹலோ, வணக்கம் சார். அது சார், நமக்கு ஒரு நம்ம பையன் பிசிஎம் ஸ்டூடெண்ட் சார்.
நான் ரொம்ப நேரம் ட்ரை பண்ணேன் நினைக்கிறேன். நான் இடையில கால் வந்து வந்து கட் ஆகிடுது. சொல்லுங்கள் சார்.
நம்ம பிசிஎம் ஸ்டூடெண்ட் சார். அதாவது நம்ம பையன் வந்து 485 எடுத்திருக்காப்புல.
வாய்ப்பு இருக்குது சார், கவர்மெண்ட்டுக்கு வாய்ப்பு இருக்குது சார்.
நம்ம அந்த செல்ஃப்
கவர்மெண்ட்டுக்கு வாய்ப்பு இருக்குது, எஸ்எஃப்க்கு நல்ல காலேஜ் வாய்ப்பு இருக்குது சார்.
அப்படி நம்ம ஒரு பேக்கப்புக்காக இந்த முஸ்லீம் மைனாரிட்டி காலேஜ் கேரளாவில் அப்ளை பண்ணணும்னா அந்த கிம்ல போடணுமா சார்?
அது கேஎம்ல போடணும் சார். கேஎம் டேட் முடிஞ்சிருக்கு, மறுபடியும் ஓப்பன் பண்ணுவாங்க சார்.
அந்த மைனாரிட்டி கோட்டால வந்து போடணும்னா ஆல் இந்தியா கோட்டால வராது இல்லை சார், அது தனியாக போடணும்.
சார் கேரளா ஸ்டேட் வந்து தனியாக வரும். பட் அங்கே வந்து நேட்டிவிட்டி கேட்குறாங்களான்னு பாருங்கள். பட் எனக்கு அந்த கேரளா ஸ்டேட் மைனாரிட்டி காலேஜஸ் பற்றி தெரியல சார். பட் நீங்கள் அதை வேணால் தெரிஞ்சு பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். பட் ஒருவேளை ஓப்பன் பண்ணுவாங்க சார். ஆக்சுவலாக கர்நாடகாவும் கேரளாவும் அட்மிஷன்ஸ் அப்ளிகேஷன் ப்ராசஸ் பண்ணியிருப்பாங்க. பட் மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க, அந்த டைம் அப்ளை பண்ணுங்க சார்.
ஓகே ஓகே சார். இந்த ஆல் இந்தியா கோட்டால இப்போ அப்ளை பண்ணும்போது மைனாரிட்டி கோட்டால இல்லை இப்போ எடுக்க முடியாதுங்களா அந்த சீட்டை கேரளாவில்?
சார் அது வந்து உங்களுக்கு இந்த சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் வருங்க சார். அது முஸ்லீம் அலிகார் யூனிவர்சிட்டி இருக்கலாம், அந்த மாதிரி இதில் வருங்க சார். அந்த மாதிரி இதில் போகும் சார்.
சார் இன்னொரு டவுட் சார். இந்த இது இந்த பாண்டு சொல்றாங்களா சார், தமிழ்நாட்டில் பிரைவேட் காலேஜில் பாண்டு இருக்குன்னு சொல்லி அந்த அந்த பாண்ட்
இல்லை சார், பாண்டெல்லாம் கிடையாதுங்க சார். அது இந்த இஎஸ்ஐசி சென்னையில் மட்டும் ஒரு வருஷம் பாண்ட் இருக்குங்க சார். சிஎம்சி வெள்ளூர் கிடைச்சா 2 வருஷம் பாண்ட் இருக்கும், 3 வருஷம் பாண்டு அதை முடிச்சதுக்கப்புறம் ஒர்க் பண்ணணும். மற்றதெல்லாம் பாண்ட் இல்லைங்க சார்.
இப்போ அந்த பாண்டை நம்ம வந்து இது பண்ணணும்னு சொன்னா வேண்டி
இல்லை சார், எந்த காலேஜ்லேயும் பாண்ட் இல்லை சார். இஎஸ்ஐசி சென்னையில் மட்டும் தான் சார் ஒரு வருஷம் பாண்டு, வெள்ளூரில் சிஎம்சியில் பாண்டு, வேறு எந்த காலேஜ்லேயும் பாண்டு இல்லைங்க சார்.
ஓகே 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 சார், ரொம்ப நன்றி சார். நான் இதுக்கு ரிசல்ட் வந்தோன்னா வரேன் சார்.
கண்டிப்பாக வாங்க sir.
Okay, thank you sir.
Thank you sir, thank you. இப்போ இந்த பாண்ட் இருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். அது கோயம்புத்தூர்ல இருக்கிற இஎஸ்ஐ மெடிக்கல் காலேஜ் அப்படி ஆக்சுவலாக government medical college ESI hospital, அங்கே பாண்டு கிடையாது, கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் தான். அதே மாதிரி சென்னையில் இருக்கிற இஎஸ்ஐ மெடிக்கல் காலேஜில் உங்களுக்கு பாண்ட் இருக்கும், ஒரு வருஷம் பாண்ட் இருக்கும். ஸோ ஃபீஸ் வந்து ஒரு வருஷம் 1 லட்சம் இருக்கும். வணக்கம், சொல்லுங்கள்.
Hello sir, good evening.
வணக்கம் மேடம்,
நாங்கள் சென்னையிலேருந்து, வணக்கம் சார், சென்னையிலேருந்து பேசுகிறோம்.
சொல்லுங்கள்.
ஆக்சுவலி என் பையன் வந்து நீட்ல வந்து இப்போ ப்ரொவிஷனல் ஸ்கோர் கால்குலேட் பண்ணால் 558 வருது.
558 கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல காலேஜ் கிடைக்கும் மேடம்.
பிசி சார். அது கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்குமா சார்?
கண்டிப்பாக கிடைக்குங்க. டாப் 10 காலேஜஸில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. டாப் 10 லைக் வெள்ளூர், நீங்கள் சென்னைனா மேபி விழுப்புரம், ஓமந்தூரார் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேபி கிடைக்கலாம்.
ஓகே.
மேபி செங்கல்பட்டு, செங்கல்பட்டு ட்ரை பண்ணலாம்.
கீழ்பாக்கெல்லாம் கிடைக்காது.
செங்கல்பட்டும் நீங்கள் நல்ல காலேஜ்.
கோயம்புத்தூர் கிடைக்குமா sir? Coimbatore medical college.
Coimbatore CMC try பண்ணலாம் நீங்கள், சிஎம்சி கிடைக்கும்.
Okay sir, okay sir, ரொம்ப thanks sir.
okay, தேங்க்யூம்மா, thank you.
ஸோ இந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் இருக்கும். சந்தேகம் இருந்தால் தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். பட் இந்த 550க்கு மேலே மார்க் வந்து குறைவாக தான் இருக்குது. ஒரு 600க்கு மேலே யாரும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுறதில்ல. அப்போது கட் ஆஃப் வந்து கண்டிப்பாக குறையும். பட் 100 மார்க் குறையுமா, 120 குறையுமா, 110 குறையுமா, 150 குறையுமா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். பட் உங்களுடைய விருப்பம் நிறைவேறணும் அப்படிங்கிறத நம்ம நினைக்கிறோம். இந்த கைடன்ஸ் ப்ரோக்ராம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா எங்களுக்கெல்லாம் லைக், எங்கள் வீடியோஸ்க்கெல்லாம் லைக் பண்ணி போடுங்க. அப்போ லைக் பண்ணால் தான் நிறைய பேருக்கு சேரும். ஸோ எங்களுக்கு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறாங்க, ஆனால் சப்ஸ்கிரிப்ஷன் கம்மியாக தான் இருக்குது. ஸோ ஒரு 33,000 சப்ஸ்கிரைபர் வச்சுட்டு நம்ம ஒரு பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுறோம். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் உங்களுடைய சப்போர்ட். நம்ம ஃபுல் டைமாக பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, ஆல்ரெடி ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இருந்தாலும் ஈவினிங் டைமில் up to 10 o'clock 11 o'clock வரைக்கும் நம்மளால் என்ன முடியும் அப்படின்னு பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு டீடியஸ் ஒர்க்கு தான், இருந்தாலும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பெற்றோருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஸோ இந்த மாதிரி எங்கள் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன்.